ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு அறிவியல் பாடம், அதில் முதல் பருவம், அந்த முதல் பருவத்துக்கு பின்னாடி இருக்க ஒவ்வொரு யூனிட், அதுக்கு பின்னாடி இருக்கிற கேள்விகள் மற்றும் அதற்கான விடைகளை இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து முதல் பருவத்தில் கொடுக்கப்பட்ட பொருளடக்கம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட் அளவீட்டியல், அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் பின்வருவனவற்றுள் எது வழி அளவு? பரப்பு. பின்வருவனவற்றுள் எது சரி? ஒரு litre equal to thousand C C. அடர்த்தியின் எஸ்ஐ அலகு கிலோகிராம் பெர் மீட்டர் கியூப். சமநிறை உள்ள இரு கோளங்களின் கன அளவுகளின் விகிதம் டூ is to one எனில் அவற்றின் அடர்த்தியின் விகிதம் ஒன் is to two. ஒளியாண்டு என்பது எதன் அலகு? தொலைவு. அடுத்த டாபிக் நிரப்புக. ஒழுங்கற்ற வடிவமுள்ள பொருட்களின் பருமனை அளக்க டேஸ் விதி பயன்படுகிறது. ஆர்கிமிடிஸ். ஒரு கனமீட்டர் என்பது டேஸ் கன சென்டிமீட்டர். பத்து லட்சம். பாதரசத்தின் அடர்த்தி டேஷ் பதிமூணாயிரத்தி அறுநூறு கிலோகிராம் பெர் மீட்டர் கியூப். ஒரு வானியல் அலகு என்பது டேஷ். இதில் வந்து நம்ம மூணு ஆன்சர் இருக்குது, மூணில் நம்ம எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். One forty nine dot six million kilometre, இல்லைனா one forty nine dot six into ten power six kilometre, இல்லைனா one point four nine six into ten power eleven metre. அடுத்து ஒரு இலையின் பரப்பை டேஷ் பயன்படுத்தி கணக்கிடலாம். வரைபடத்தாளை. அடுத்த டாபிக் சரியா தவறா? ஒரு பொருளின் மேற்பரப்பை அதன் கன அளவு எனப்படும். தவறு. ஒரு பொருளின் மேற்பரப்பு அதன் பரப்பளவு எனப்படும். திரவங்களின் கன அளவை அளவீடு முகவை மூலம் அளக்கலாம். சரி. நீர் மண்ணெண்ணெயை விட அடர்த்தி அதிகம் கொண்டது. சரி. இரும்பு குண்டு பாதரசத்தில் மிதக்கும். சரி. ஓரலகு பருமனில் குறைந்த எண்ணிக்கையில் மூலக்கூறுகளை கொண்ட பொருள் அடர்த்தி அதிகம் கொண்ட பொருள் எனப்படும். தவறு. இது கரெக்டான ஆன்சர் வந்து ஓரலகு பருமனில் அதிக எண்ணிக்கையில் மூலக்கூறுகளை கொண்ட பொருள் அடர்த்தி அதிகம் கொண்ட பொருள் எனப்படும். அடுத்த டாபிக் பொறுத்துக. பரப்பு அதோட ஆன்சர் வந்து மீட்டர் ஸ்கொயர். தொலைவு அதோட ஆன்சர் ஒளியாண்டு. அடர்த்தி அதோட answer kilogram per metre cube. கன அளவு அதோட ஆன்சர் மீட்டர் கியூப். நிறை அதோட ஆன்சர் கிலோகிராம். அடுத்து பரப்பு தளவடிவ பொருள். நீளம் அதோட ஆன்சர் கயறு. அடர்த்தி அதோட answer kilo per centimetre cube. கன அளவு அதோட ஆன்சர் அளவிடும் முகவை. நிறை அதோட ஆன்சர் பொருளின் அளவு. அடுத்து சரியான வரிசையில் எழுதுவோம். உங்களுக்கு வந்து நான் ஆன்சரை வந்து பாக்ஸில் ரெட் மார்க் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒனுக்கு வந்து ten C C, hundred C C, one L, ten L. Second ஒனுக்கு ஆன்சர் வந்து அலுமினியம், இரும்பு, தாமிரம், தங்கம். அடுத்து வந்து கூற்று காரணம் வகை கேள்விகள். உங்களுடைய விடையை பின்வருமாறு தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டே ஆப்ஷன் இதில் கொடுத்துட்டாங்க, கீழே தான் உங்களுக்கு ஆன்ஸ் இது கூற்று காரணம் சொல்லியிருக்காங்க. கூற்று வந்து கல்லின் கன அளவை அளவிடும் முகவை மூலம் அளக்கலாம். இது வந்து கூற்று. காரணம் வந்து கல் ஒரு ஒழுங்கற்ற வடிவமுடைய பொருள். இது கரெக்டான ஆன்சர் வந்து மேலே ஆப்ஷன் இருக்குது, அதில் ஃபர்ஸ்ட் ஒன் தான். கூற்றும் காரணமும் சரி மற்றும் காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். அடுத்து கூற்று மரக்கட்டை நீரில் மிதக்கும். காரணம் நீர் ஒழு நீர் ஒரு ஒளி ஊடுருவும் திரவம். இதுக்கு கரெக்டான ஆன்சர் வந்து தேர்ட் ஒன், கூற்று சரி ஆனால் காரணம் தவறு. அடுத்து கூற்று ஓர் இரும்பு குண்டு நீரில் மூழ்கும். காரணம் நீர் இரும்பை விட அடர்த்தி அதிகமுடையது. இதுக்கும் தேர்ட் ஒன் தான் ஆன்சர். கூற்று சரி ஆனால் காரணம் தவறு.
அடுத்த யூனிட் விசையும் இயக்கமும். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக், ஒரு பொருளானது ஆர் ஆரம் கொண்ட வட்டப்பாதையில் இயங்குகிறது. பாதி வட்டம் கடந்த பின் அப்பொருளின் இடப்பெயர்ச்சி டூ ஆர். கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் திசைவேக காலம் வரைபடத்திலிருந்து அப்பொருளானது, ஸோ உங்களுக்கு படம் வந்து கொடுத்துருக்காங்க, இது அந்த படத்துக்கு உண்டான சரியான விடை வந்து சீரான இயக்கத்தில் உள்ளது. அடுத்து கீழே உள்ள படங்களில் எப்படமானது இயங்கும் பொருளின் சீரான இயக்கத்தினை குறிக்கிறது? ஸோ ஏபிசிடின்னு சொல்லிட்டு நாலு படம் கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டான ஆன்சர் வந்து டி, ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஒரு சிறுவன் குடைராட்டினத்தில் பத்து மீட்டர் பெர் வினாடி என்ற மாறாத வேகத்தில் சுற்றி வருகிறான். இக்கூற்றிலிருந்து நாம் அறிவது சரியான ஆன்சர் வந்து சிறுவனின் இயக்கம் முடுக்கப்படாத இயக்கமாகும். அடுத்து ஒரு பொருளின் சமநிலையை அதிகரிக்க பின்வருவனவற்றில் எம்முறையை பின்பற்றலாம்? அது கரெக்டான ஆன்சர் வந்து ஈர்ப்பு மையத்தின் உயரத்தினை குறைத்தல். அடுத்த டாபிக் நிரப்புக. இரு இடங்களுக்கு இடையே உள்ள மிக குறைந்த நேர்கோட்டு பாதை டேஸ் எனப்படும். இடப்பெயர்ச்சி. திசைவேகம் மாறும் வீதம் டேஸ் எனப்படும். முடுக்கம். ஒரு பொருளின் திசைவேகமானது காலத்தினை பொறுத்து அதிகரித்தால் அப்பொருள் டேஸ் முடுக்கத்தினை பெற்றிருக்கிறது என்கிறோம். நேர் முடுக்கம். வேகம் காலம் வரைபடத்தின் சாய்வு டேஸ் மதிப்பினை தருகிறது. நேர்குறி எதிர்குறி. டேஸ் சமநிலையில் ஈர்ப்பு மையத்தின் நிலை மாறுவதில்லை. நடுநிலை. அடுத்த டாபிக் பொறுத்துக. இடப்பெயர்ச்சி, அதோட ஆன்சர் மீட்டர். வெற்றிடத்தின் ஒளியின் திசை வேகம், அதோட ஆன்சர் வந்து சீரான திசை வேகம். கப்பலின் வேகம், அதோட ஆன்சர் not. ஒழுங்கான பொருள்களின் ஈர்ப்பு மையம், அதோட ஆன்சர் வந்து வடிவியல் மையம். சமநிலை, அதோட ஆன்சர் வந்து அகலமான அடிப்பரப்பு. அடுத்த யூனிட் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் கீழ்கண்டவற்றில் உலோகம் எது? இரும்பு. ஆக்சிஜன், நைட்ரஜன் மற்றும் சல்ஃபர் ஆகியவை கீழ்கண்டவற்றில் எதற்கு உதாரணம்? அலோகம். கீழ்கண்டவற்றில் ஒரு தனிமம் மற்றும் சேர்மத்தின் மூலக்கூறை எந்த விகிதத்தில் குறிக்கலாம்? வேதியியல் வாய்ப்பாடு. அறை வெப்பநிலையில் திரவமாக உள்ள உலோகம் பாதரசம். எப்பொழுதுமே பளபளப்பான வளையக்கூடிய ஒளிரும் தன்மையுள்ள தனிமம் எது? உலோகம். அடுத்த டாபிக் நிரப்புக. பருப்பொருளின் மிகச்சிறிய துகள் டேஷ் அணு. ஒரு கார்பன் அணு இரண்டு ஆக்சிஜன் அணுக்கள் கொண்ட சேர்மம் dash carbon dioxide C O two. Dash மின்சாரத்தை கடத்தும் ஒரே ஒரு அலோகம் கிராஃபைட். தனிமங்கள் டேஷ் ஒரே வகையான அணுக்களால் உருவாக்கப்படுகின்றன. ஒரே வகையான. டேஷ் தனிமம் லத்தீன் அல்லது கிரேக்க பெயர்களிலிருந்து பெறப்பட்டன. தங்கம். இதுவரை அறியப்பட்ட தனிமங்களின் எண்ணிக்கை டேஷ் நூற்றி பதினெட்டு. தனிமங்கள் தூய பொருட்களின் டேஷ் வடிவம் எளிமையான வடிவம். தனிமங்களின் பெயரை எழுதும் போது முதல் எழுத்தை எப்போதுமே டேஷ் எழுத்தால் எழுத வேண்டும். ஆங்கில பெரிய எழுத்தினால், அதாவது கேபிட்டல் லெட்டர்ல எழுதணும். மூன்று அணுக்களுக்கு மேலாக உள்ள மூலக்கூறுகளை டேஷ் மூலக்கூறுகள் என்று அழைக்கிறோம். பல அணு. டேஷ் வளிமண்டலத்தில் அதிக அளவு காணப்படும் வாயு நைட்ரஜன். அடுத்த டாபிக் சரியா தவறா.
இரண்டு வேறுபட்ட தனிமங்களில் ஒரே விதமான அணுக்கள் இருக்கும். தவறு. இது கரெக்டான ஆன்சர் வந்து இரண்டு வேறுபட்ட தனிமங்களில் வேற வேற அணுக்கள் தான் இருக்கும், வேறு வேறு விதமான அணுக்கள் இருக்கும். அடுத்து தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள் ஒரு தூய பொருளாகும். சரி. அணுக்கள் தன்னிச்சையாக இருக்க முடியாது, அவை ஒரு குழுவாக இருக்கும், அதற்கு மூலக்கூறுகள் என்று பெயர். சரி. சோடியம் குளோரைடில் N A C L ஒரு சோடியம் மூலக்கூறு மட்டுமே உள்ளது. தவறு. அதுல வந்து ஒரு குளோரினும் இருக்கு. ஆர்கான் வாயு ஓரணு வாயுவாகும். சரி. அடுத்த யூனிட் அணு அமைப்பு. பருப்பொருளின் அடிப்படை அலகு டேஸ் ஆகும். அணு. அணுக்கருவை சுற்றி வரும் அடிப்படை அணுத்துகள் டேஸ் ஆகும். எலக்ட்ரான். டேஸ் நேர்மின் சுமையுடையது. புரோட்டான். ஒரு அணுவின் அணு எண் என்பது டேஸ் ஆகும். புரோட்டான்களின் எண்ணிக்கை. நியூக்ளியான்கள் என்பது டேஸ் கொண்டது. புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களை கொண்டது. அடுத்த டாபிக் நிரப்புக. ஒரு அணுவில் காணப்படும் மிகச்சிறிய துகள்கள். அப்போ புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான். அணுவின் உட்கருவில் டேஸ் மற்றும் டேஸ் இருக்கும். புரோட்டான் மற்றும் நியூட்ரான் இருக்கும். அணுவின் உட்கருவை டேஸ் சுற்றி வரும். எலக்ட்ரான். கார்பனின் இணைத்திறன் நாலு மற்றும் ஹைட்ரஜனின் இணைத்திறன் ஒன்று ஆகும். எனில் மீத்தேனின் மூலக்கூறு வாய்ப்பாடு டேஷ் C H four. Magnesium அணுவின் வெளிவட்ட பாதையானது இரண்டு எலக்ட்ரானிக் எலக்ட்ரான்களை கொண்டிருக்கிறது. எனில் மெக்னீசியம் அணுவின் இணைத்திறன் டேஷ் இரண்டு. அடுத்த டாபிக் பொறுத்துக. இணைத்திறன், அதோட ஆன்சர் வந்து வெளிவட்ட பாதையில் காணப்படும் எலக்ட்ரான். மின் சுமையற்ற துகள், அதோட ஆன்சர் வந்து நியூட்ரான். இரும்பு, அதோட ஆன்சர் எஃப்இ. ஹைட்ரஜன், அதோட ஆன்சர் வந்து ஓர் இணைத்திறன். நேர்மின் சுமை கொண்ட துகள், அதோட ஆன்சர் வந்து புரோட்டான். அடுத்த டாபிக் சரியா தவறா. ஒரு தனிமத்தின் அடிப்படை அலகு மூலக்கூறு ஆகும். தவறு. ஒரு தனிமத்தின் அடிப்படை அலகு வந்து அணு. எலக்ட்ரான்கள் நேர்மின் சுமை கொண்டவை. தவறு. எலக்ட்ரான்கள் வந்து எதிர் மின்னோட்டம் கொண்டவை. ஒரு அணு மின் சுமையற்ற நடுநிலைத்தன்மையை கொண்டிருக்கும். சரி. அணுவின் உட்கருவை சுட் அணுவின் உட்கருவை சுற்றி புரோட்டான்கள் காணப்படும். தவறு. அணுவின் உட்கருவை சுற்றி எலக்ட்ரான்கள் காணப்படும். அடுத்தது வலியுறுத்தல் மற்றும் காரணம். ஏ, அதாவது கூற்று காரணம் மாதிரி தான். ஃபர்ஸ்ட் வந்து கூற்று, ஒரு அணு மின் சு மின் சுமையற்றது நடுநிலையானது. அதோட ரீசன் வந்து அணுக்கள் சம எண்ணிக்கையான புரோட்டான்களையும் எலக்ட்ரான்களையும் கொண்டது. ரெண்டுமே கரெக்டு தான். காரணமும் கூற்றுக்கான சரியான விளக்கம் தான். அடுத்து ஒரு அணுவின் நிறை என்பது அதன் உட்கருவின் நிறையாகும். அடுத்தது ரீசன் வந்து உட்கரு மையத்தில் அமைந்துள்ளது. இதுக்குமே ரெண்டுமே கரெக்டு தான். ரீசன் வந்து கூற்றுக்கான காரணம், சரியான விளக்கம். அடுத்து புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் எண்ணிக்கை அணு எண்ணாகும். இது வந்து தவறு. அடுத்து வந்து அதோட ரீசன் வந்து புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் மொத்த எண்ணிக்கை நிறை எண்ணாகும். ரீசன் வந்து கரெக்ட். அதாவது கூற்று தவறு, காரணம் வந்து சரி.
அடுத்த யூனிட் தாவரங்களின் இனப்பெருக்கம் மற்றும் மாற்றுருக்கள். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் இலைகளின் மூலம் உடல்வழி இனப்பெருக்கம் நடத்துவது பிரயோபில்லம். ஈஸ்டின் பாலிலா இனப்பெருக்க முறை மொட்டுவிடுதல். ஒரு தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்பு மலர். மகரந்த சேர்க்கையாளர்கள் என்பவை ஆப்ஷன்ஸ் வந்து காற்று, நீர், பூச்சிகள், மேற்கூறிய அனைத்தும் சொல்லிருக்காங்க. ஸோ காற்று, நீர், பூச்சிகள் எல்லாமே கரெக்டான ஆன்சர் தான். பற்று வேர்கள் காணப்படும் தாவரம். ஆப்ஷன்ஸ் வந்து வெற்றிலை, மிளகு, இவை இரண்டும் இவை இரண்டும் அன்று அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வெற்றிலை, மிளகு ரெண்டுமே கரெக்டான ஆன்சர் தான். அடுத்த டாபிக் நிரப்புக. மலரின் ஆண் இனப்பெருக்க உறுப்பு டேஷ் மகரந்த தாள். டேஷ் என்பது சூலக வட்டத்தின் பருத்த அடிப்பகுதி ஆகும். சூர்ப்பை. கருவுறுதலுக்கு பின் சூல் டேஷ் ஆக மாறுகிறது. விதை. சுவாச வேர்கள் டேஷ் தாவரத்தில் காணப்படுகின்றன. அவிசீனியா. வெங்காயம் மற்றும் பூண்டு டேஷ் வகைக்கு எடுத்துக்காட்டுகள் ஆகும். தரைகீழ் தண்டு, குமிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த டாபிக் சரியா தவறா. முழுமையான மலர் என்பது நான்கு வட்டங்களை கொண்டது. சரி. அல்லி இதழ் சூலக முடியை அடையும் நிகழ்ச்சிக்கு மகரந்த சேர்க்கை என்று பெயர். தவறு. இதுக்கு கரெக்டான ஆன்சர் வந்து மகரந்த தூள் சூலக முடியை அடையும் நிகழ்ச்சிக்கு மகரந்த சேர்க்கை என்று பெயர். அடுத்து கூம்பு வடிவ வேருக்கு எடுத்துக்காட்டு கேரட். சரி. இஞ்சி என்பது தரையில் தரைக்கீழ் வேராகும். தவறு. இது கரெக்டான ஆன்சர் வந்து இஞ்சி என்பது தரைக்கீழ் தண்டு. அடுத்து சோற்றுக்கற்றாழையின் இலைகள் நீரை சேமிப்பதால் சதை பற்றுள்ளதாக உள்ளன. சரி. அடுத்த டாபிக் பொறுத்துக. அல்லி அதோட ஆன்சர் வந்து பூச்சிகளை ஈர்க்கிறது. பேரணி அதோட ஆன்சர் வந்து ஸ்போர். இலை தொழில் தண்டு அதோட ஆன்சர் வந்து சப்பாத்தி கள்ளி. கொக்கி அதோட ஆன்சர் வந்து பிக்னோனியா. அடுத்து வந்து தரைகீழ் ஓடு தண்டு அதோட ஆன்சர் வந்து கிரைசாந்திமம். அடுத்து பின்வரும் கூற்றும் காரணமும் சரியா என்று கண்டுபிடி. கூற்று: பூவில் நடக்கும் மகரந்த சேர்க்கையும் கருவுறுதலும் கனிகளையும் விதைகளையும் உருவாக்கும். காரணம், கருவுறுதலுக்கு பின் சூர்ப்பை கனியாக மாறும், சூலானது விதையாக மாறும். ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டான ஆன்சர் வந்து கூற்றும் சரி காரணமும் சரி. அடுத்து கூற்று: கூம்பு வடிவ வேருக்கு எடுத்துக்காட்டு கேரட் ஆகும். காரணம், இது வேற்றிட வேரின் மாறுபாடாகும். ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டான ஆன்சர் வந்து கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்த யூனிட் உடல் நலமும் சுகாதாரமும். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் ரவி நல்ல மனநிலையும் திடகாத்திரமான உடலையும் பெற்றிருக்கிறான் என்பது எதை குறிக்கிறது? உடல் நலம். தூக்கம் உடலுக்கு மட்டுமல்ல இதற்கும் நல்லதுதான். மனம். நாம் வாழிடம் எவ்வாறு இருக்க வேண்டும்? சுத்தமான. புகையிலை மெல்லுவதால் ஏற்படுவது பற்குழிகள். முதலுதவி என்பது நோக்கம் வலி நிவாரணம். அடுத்த டாபிக் நிரப்புக. ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒன்றாக வாழும் மக்களை டேஸ் என அழைக்கிறோம். சமூகம். நான் பச்சை நிறத்தில் குப்பைகளோடு இருக்கக்கூடிய பெட்டி. நான் யார்? டேஷ். மக்கும் குப்பை. கண் உலகினை காண பயன்படும் டேஸ் கருதப்படுகின்றன. சாளரங்களாக. மயிர்கால்கள் முடியை மென்மையாக வைத்திருக்க டேஸ் உற்பத்தி செய்கிறது. எண்ணெய்.
காசநோய் என்பது டேஸ் பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலை. அடுத்த டாபிக் சரியா தவறா. அனைத்து உணவுகளும் மூடப்பட்டிருக்க வேண்டும். சரி. சின்னம்மை லுக்கோடெர்மா என்றும் அழைக்கப்படுகிறது. தவறு. சின்னம்மை வந்து வாரிசெல்லா என்று அழைக்கப்படுகிறது. வயிற்றுப்புண் ஒரு தொற்று நோய், சாரி தொற்றா நோய். வயிற்றுப்புண் ஒரு தொற்றா நோய். சரி. ராபிஸ் இரைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அபாயகரமான நோயாகும். சரி. முதல் நிலை தீக்காயத்தில் முழு தோல் பகுதியும் சேதமடைகிறது. தவறு. மூன்றாம் நிலை தீக்காயத்தில் தான் முழு தோல் பகுதியும் சேதமடைகிறது. அடுத்த டாபிக் பொறுத்துக. ராபிஸ் அதோட ஆன்சர் வந்து ஹைட்ரோபோபியா. காலரா அதோட ஆன்சர் கால் தசை. காசநோய் அதோட ஆன்சர் வந்து மைக்கோபாக்டீரியம். ஹெப்படை ஹெப்படைடிஸ் அதோட ஆன்சர் வந்து மஞ்சள் நிற சிறுநீர். டைஃபாய்டு அதோட ஆன்சர் வந்து சால்மோனெல்லா. அடுத்து பின்வருவனதிலிருந்து சரியானதை தேர்வு செய்யவும். ஃபர்ஸ்ட் ஒன் உறுதிப்படுத்துதல். அதில் என்ன சொல்லியிருக்காங்க? வாய் சுகாதாரம் நன்றாக உள்ளது. காரணம் நல்ல பற்கள் மற்றும் ஆரோக்கியமான திசுக்களால் சூழப்பட்ட ஈறுகள். ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானவை. ரெண்டுமே கரெக்டு தான். அடுத்தது உறுதிப்படுத்துதல். சின்னம்மை ஒரு வைரஸ் தொற்று நோயாகும். காரணம் உடல் முழுவதும் தடிப்புகள், காய்ச்சல் மற்றும் அம்மை கொப்புளங்கள் போன்ற அறிகுறிகளை கிருமிகள் தோற்றுவிக்கின்றன. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது கரெக்டான ஆன்சர் வந்து ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானவை. ரெண்டுமே கரெக்டான ஆன்சர் தான். ஸோ ஃபைனலாக இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பில் அறிவியலில் முதல் பருவத்தை பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எக்ஸாம் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்க மறக்காம Shine Way Materials channel subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிடுங்க. All the best.